என்னம்மா பண்ணுற?
ஆ வாங்கம்மா, குழம்பு இது கறி வேக வைக்க போகிறோம்மா.
அப்படியா?
ஆ எங்க ரெண்டு வாரம் ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு.
இதை ம் ம்.
இதை குழந்த உடம்பு சரியில்லாதனால சமையலே இப்போ இதுவே பண்ணல.
நீ அங்கே வீட்டுக்கு போய் சாப்பாடு செஞ்சுட்டு வந்துடுற.
ஆமாம், இங்கே செய்ய முடியல என்னால்.
ஆ.
வந்து எங்கே அப்புறம் நீ பாப்பா உடம்பு சரியில்லாத வச்சுக்கின்னு நான் என்ன பண்ணுவேன்?
ஆமாம், ஹாஸ்பிட்டலில் வேறு இருந்தேன்.
ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். அதனால் அதை இப்போ தான் இன்றைக்கி தான் வீட்டில் நல்லா சமையலே நடக்குது.
தாளிக்க போகிறேன். சாதம்,
சாப்பாடு வேகுது.
குழம்பு, சோம்பு போடுறியா?
சீரகம் இது இது சோம்பு போட்டிருக்கேன். கறி குழம்புக்கு ஜீரண சக்திக்கு அது வந்து சோம்பு போட்டு தாளிப்பாங்க.
இது கறி தனியாக வேகுதா?
இது வந்து என் பேரனுக்கு.
வறுக்கிறதுக்கா?
ஆமாம், அவர் வந்து தனியாக வறுத்து தான் கேட்பார்.
இதோ ஈரல் வேறு இருக்குது
புரியுதா? ஈரல் அவிச்சு வச்சுருக்கேன் வேக வச்சு.
வறுக்கிறதுக்கு.
இதை வறுக்கிறதுக்கு.
ஆ. இது கறி,
சரி. ஆ எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டிருக்கேன்.
சோம்பு, எண்ணெய். ஆ.
இப்போ வந்துட்டு வெங்காயம் கருவேப்பிலை போடுறேன். இது வந்து அவசரமாக நம்ம செய்யணும்னா இதை வதக்கி கிதக்கி செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, புரியுதா?
ஓகே. அவசியம் இல்லை. ஆ.
அதனால் வந்துட்டு இப்படி செய்கிற குழம்பு இது.
கரண்டியா?
ஆ
கரண்டி எங்கே?
இப்போ நமக்கு டைம் இல்லை எல்லாம் வதக்கி செய்யறதுக்கு.
ம்.
அதனால் குழம்புக்கு என்ன பண்ணுறேன்,
கையில் இருக்கா?
மொத்தமாக போட்டு வதக்குறேன். வதக்கி இதில் கறியை போட்டு வேக வச்சிடணும்.
ம்
இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வேக வைக்கணும்.
ம்
வேக வச்சுட்டு நான் அப்புறமா வந்து குழம்பு தாளிக்கணும்.
ம்
மசாலாலாம் அரைச்சி அதில் கூட்டும்போது அப்போ பாரு அம்மா சமையல் எப்படி பண்ணுறேன்னு, இந்த கறி குழம்பு எப்படி செய்யுதுன்னு மக்களுக்கும் தெரியணும்.
ம்.
அதெல்லாம் எப்படி சீக்கிரமாக அம்மா எப்படி செய்கிறாங்க கறி குழம்பு. இது வெங்காயம் வதங்கணும்னு இது ஒன்றும் இல்லை, புரியுதுங்களா?
அப்படியே சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு.
வதக்கி வதக்கிட்டு இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் வாசனை போகணும். வதக்கிட்டு அதில் கறியை போட்டுடணும்.
ம்
போட்டு அலசணும். சீ அது கலரணும். கலரிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு
ம் ம்.
ரெடி பண்ணிவிட்டு அது வெந்துனே இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே நம்ம போயிட்டு காய் போட்டு செய்ய போகிறோம் இன்றைக்கி.
என்ன காய் போட்டு?
பீட்ரூட்.
பீட்ரூட் போட்டா?
ஆமாம், பீட்ரூட்டு போட்டு கறி குழம்பு.
சரி. ஒரு நிமிஷம்.
அது கறி குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயம் வெங்காயம் போட்டு ரெண்டு வதக்கி சும்மா அப்படியே வதக்கினோடனே இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டேன். வதக்கிட்டு இப்போ இதில் கறி போட போகிறேன். இதில் கறி போட்டுட்டு அந்த கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் வெந்துனே இருக்கும்போது நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணிடணும், புரியுதுங்களா? ஆ இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் போட்டு இப்போ கறி போட போகிறேன், புரியுங்களா? கறி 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 புரியுதுங்களா? இதை போட்டு இது வெந்துக்கினே இருக்கிறதுக்குள்ள இதுக்கு தேங்காய் மிளகாத்தூள், தக்காளி இதெல்லாம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி உங்களுக்கு குழம்பு எப்படி கூட்டுறதுன்னு நான் காமிக்கிறேன் மக்களே. பாருங்கள், அம்மா சமையல் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு வீடியோ போடுறதில்ல. என் பேத்தி ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிட்டாங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சுட்டு பார்த்துன்னு இருக்கோம். நாங்கள் சமைச்சே சாப்பிட்றதே இல்லை வீட்டில். நிறைய ஹோட்டலு தான். அப்போ அந்த நேரத்துக்கு வந்து வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு மனசு இல்லை, குழந்தைய உடம்பு சரியில்லாத வச்சுக்கிட்டு, புரியுதுங்களா? அதனால் இன்றைக்கி வந்து அம்மா நல்லா சமையல் சாப்பிட்ணுன்னு இன்றைக்கி கறி எடுத்து செய்கிறேன். கறி வந்துட்டு அரை கிலோ கறி மட்டனு இதை குழம்பு வைக்கிறேன். பாருங்கள், அப்படி வேக வச்சுட்டு வேக வச்சுட்டு அதுக்குள்ளே தேங்காய் தக்காளியெல்லாம் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் ஊற்றி காய் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னடா அம்மா என்னவோ பீட்ரூட் போடுறாங்க செய்கிறாங்க அப்படின்னு நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம், எங்களுக்கு பழக்கம், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி செய்கிறதுக்கு, புரியுதுங்களா? செய்யுங்க, அம்மா சமையலை செய்யுங்க. அம்மா ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் பார்த்து, புரியுதுங்களா? இது வந்துட்டு கறி பேரனுக்கு. பேரன் வந்து குழம்பு காய் போட்டு செய்கிறது சாப்பிட மாட்டேன். ஏம்மா போயிடுச்சு டிஜே சுதா. சுதா முடிஞ்சுது. எப்படி பண்ணுறதுன்னு தெரியலையே. நான் எதனா நோண்டி விட்றது சொல்லி கூட டைமிங் போகுது. நான் செஞ்சிருந்தேங்கிறேன், போயிடுச்சு. நான் பேசுறேன், டைமிங் போயிடுது, ஆஃப் ஆயிடுச்சு. தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் ஊற்றி ஊற்றி சமையல் கட்டாலும் ஒரு டேஸாக குழம்பு தண்ணிக்கு தண்ணி வைக்கிறது இல்லை. அதெல்லாம் வச்சுக்கணும். எங்கே இந்த தண்ணி கேன் தண்ணியே எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
அங்கேயே இருந்து சொன்னியா? வெளியே வந்து சொன்னியா?
என்ன அதில் சொன்ன?
இது என்னம்மா?
இந்தாம்மா காய் போடுறேன். கறி வந்து சில்ல கொஞ்சம் இஞ்சி பூண்டுல இப்போ இந்த காய் இந்த காய் ஆமாம், இந்த காய் கொஞ்சம் வெந்த உடனே இப்போ நம்ம தேங்காய், தக்காளி, மிளகாத்தூள் எல்லாம் கூட்டிடலாம்.
ஆ, இதுல இதுலயே காய் போட்டுடணுமா? ஆ
சரியா?
ஆ ஆ
இப்போ வந்து கறியில் இந்த காய் போடுறேன்.
ஆ
இந்த கறி போட்டு அந்த காய் போட்டு இதில் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சும்மா அரை ஒரு அரை வேக்காடு, இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அது வெந்துச்சுன்னு.
ம். இது என்ன கறி, என்ன கறி குழம்புன்னு சொல்லிடு.
அதாம்மா, இது வந்து மட்டனு.
மட்டனா?
ஆமாம்,
மட்டனில் போட்டு செய்யலாமா?
செய்யலாம், நல்லாயிருக்கும்.
ம் ம்.
மட்டன்னு நினச்சி சாப்பிட்டுக்கணும், ஆனால் மட்டன் கிடையாது.
மட்டன் கிடையாது. என்ன புரியுதுங்களா?
மட்டன் சாப்பிட்றவங்க
வேற ஒன்று அது, புரியுதுங்களா?
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இது சாப்பிட்றவங்க வந்து சாப்பிடுவாங்க, அவங்க வரைக்கும் செஞ்சு சாப்பிட்லாம்.
சில பேர் சாப்பிட மாட்டாங்க, அதனால வந்து அதை சொல்கிறது கொஞ்சம் யோசிப்போமா. இப்போ நிறைய வந்து இந்த பெரியாட்டு கறி தான் நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆமாம்,
அது பீஃப் பீஃப் குழம்பு இது.
இது வந்து பீஃப் பீஃப் குழம்பு.
இது கொஞ்சம் வேகணும், காய் வேகட்டும்.
நான் கிறிஸ்டின்ஸு கேரளா அவங்க எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க.
நாங்கள்
நம்ம தமிழ் ஆளுங்க மோஸ்ட்லி இதை அவ்வளோவும் சாப்பிட சாப்பிட்றதில்ல.
சாப்பிட மாட்டாங்க,
ஏன்னா நிறைய பேர் ஏதோ சாமி கும்பிட்றாங்கன்ட்டு சாப்பிட மாட்றாங்க.
சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்துட்டு நான் அப்படி சொல்கிறேன், சொல்லிட்டேன். இதில் வந்து நீங்கள் பீட்ரூட் போட்டு இந்த குழம்பு வச்சு பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றி செம்மையாக இருக்கும், விட மாட்டீங்க. சாப்பிட்றவங்க செஞ்சு சாப்பிட்லாம். இந்த கறி சாப்பிட்றவங்களுக்கு, ஆனால் சாப்பிடாதவங்களுக்கு பரவாயில்ல.
ஓகே, இதுக்கு வறுத்த கறி வந்து ரெடி ஆயிடுச்சா?
ம், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து என் பேரனுக்கு.
அவ்வளோதான்,
எண்ணெய் இல்லையா?
ஆஃப் பண்ணிவிடு.
எண்ணெய் இல்லை.
எண்ணெய்லாம் இழுத்துருச்சுமா.
ம், ரொம்ப வறண்டு போச்சு. நான் கொஞ்சம் இதுவாக பண்ணேன்,
இது வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்கார், ஒரு சார்.
வெந்து போச்சு, இது தீஞ்சு போச்சு.
அவர் வந்து ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் சாப்பிடுவார், குழம்பு அவ்வளோவா சாப்பிட மாட்டார்.
ஒரு தீயும் போது தீஞ்சதுன்னா ஒரு மாதிரி ஆகும்போது லேசாக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டா அந்த இது வராது.
ரொம்ப டீப் ஃப்ரை ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம்
கரு ஆ கருகுன மாதிரி இருக்காது.
அது நம்ம வந்து பார்க்கல இப்போது, அதனால் இப்படி
கவனிக்காமல் விட்டுட்டோம், அதனால் அப்படி ஆயிடுச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி ஆச்சுன்னா கூட இது ஒரு மெத்தடு, நம்ம கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சமாளிச்சுக்கலாம்.
மிளகாத்தூள் போட்டு
அதுக்காக டேஸ்ட்டெல்லாம் மாறாது, நல்லா தான் இருக்கும்.
மிளகாத்தூள் போட்டா
காரம் ரொம்ப வேணாம்மா, சாப்பிட்லன்னா என்ன பண்ணுறது?
இது ஓகேவா?
இதே போதும், இதே போதும்.
ஆ ஆ இது சரியாயிடும்.
ம், சரி,
கொஞ்சம் இருக்கட்டும். அப்படியே எடுத்தாச்சா?
அவ்வளோதான்.
ஆ, இது ஃப்ரை. இது இது இப்போ செய்ய போகிறேன்.
இந்த ஈரல் கட் பண்ணணுமா?
ஆமாம் ஆமாம். ம்,
ஓகே ஓகே.
இது ஈரல் பாரு,
ஆ கொதிச்சா குழம்பே
கொதிச்சிருச்சு கொதிச்சிருச்சு.
பாருங்க, குழம்பு கலரே மாறிடுச்சு. இன்னும் மசாலாலாம் போடவே இல்லை, இனிமேல் தான் போட போகிறாங்க.
பாருங்க, இது வந்து தேங்காய் தக்காளி.
ஆ, தேங்காய் தேங்காய் தக்காளி அரைச்சி
ஆ, ஒரு மூணு பத்து தேங்காய், அரை கிலோ கறி.
பேஸ்ட்டு.
இது காய் வந்து அரை கிலோ, அரை கிலோவோட கூட ஒரு நானூறு கிராம் கா அறநூறு கிராம் காய்.
ம்
கொஞ்சம் காய் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் வந்து காய் வந்து அதிகமாக முக்கால் கிலோ காய் இருக்கும், அரை கிலோ கறி தான்.
ம்
புரியுதா?
ம்
தேங்காய் மூணு பதம்னா ஒரு பதம், அதாவது பத்து ரூபா தேங்காய்,
இது வந்து சென்னை சென்னை சமையல், சென்னை பீஃப் குழம்பு.
பத்து ரூபா தேங்காய், புரியுதுங்களா?
ம்
இது போட்டோன்னா தேங்காய் தக்காளி இப்போ வந்து பாருக்கா, அதாவது சில்லி சில்லி மிளகாத்தூள், அது
இப்போ சக்தி மிளகாத்தூள் காரத்துக்கு. இது பீட்ரூட் போடுறதுனால மிளகாத்தூள் நிறையா போடணுமா?
காரம் வேணும், இல்லைன்னா அது தித்திக்கா தித்திப்பாக இருக்கிற மாதிரி தெரியும்.
ம் ம்
குழம்பு. காரம் அதிகமாக. இதுக்கு வந்து கலந்த தூள், இது வந்து கலந்த தூள் வீட்டில் அரைச்சிது.
ம் வீட்டில் அரைச்ச தூள்.
நாங்கள் வீட்டில் தான் அரைச்சி இது பண்ணுவோம். காரத்துக்கு வந்து தனியாக இல்லைன்னா ஒரு பாக்கெட்டு அது வாங்கி
சக்தி மிளகாத்தூள் வந்து வெறும் மிளகாத்தூள் நல்லாயிருக்கும். அது குழம்பு டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், காரம் சுருக்கணும்.
அதுக்காக காரம் சாப்பிடுவோம், அதனால் இந்த காரம் போடுறோம்.
ம்
சரிங்களா? நீ உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சிருந்தீங்கன்னா அந்த தூள் போடாமல், வெறும் தூள் போடாமல்
ம் ம் அரைச்சிடும்.
அரைச்சி போட்டுக்கலாம். நீங்கள் எங்களுக்கு வந்து காரம் வேணுன்றதுனால நாங்கள் அந்த மிளகாத்தூள் போடுறோம். பாருங்கள், முதல்ல வந்து கறி காயும் வெந்தது இல்லையா, அதுக்கப்புறம்
சொல்லுமா அந்த ப்ராசஸ் அப்படியே சொல்லுமா.
இஞ்சி பூண்டு, அதாவது பெரிய வெங்காயம் ரெண்டு, அதான் அது ரெண்டு வெங்காயம் ஒரு அரை வெங்காயமும் போட்டிருக்கேன். அரை கிலோ கறி போட்டு அதை தாளித்து நான் இஞ்சி பூண்டு போட்டு தாளித்து விட்டாச்சு.
எண்ணெய், சோம்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாளிச்சிட்டு
சோம்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு கறி கொட்டிட்டேன். அதில் பச்சை கறியை கொட்டி வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கறி வெந்த உடனே உடனே க
பச்சை கறியை வந்து அதில் கொட்டி அப்படியே வேக விட்டுருவீங்க. பாதி கறி வே அரை வேக்காடு ஆகிட்டதும் இந்த பீட்ரூட்டு போட்டுடணும்.
காய் பீட்ரூட்டு காய் அதை போட்டு அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தானே வெந்தது.
ம்
உடனே தேங்காய், தக்காளி அரைச்சி மிளகாத்தூள் கலந்த தூளும் போட்டிருக்கோம், வீட்டில் அரைச்ச தூள்.
ம் அந்த காய் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும்.
ஆ ரொம்ப வேக்காடெலாம்
அது வெந்த உடனே வந்து மிளகாத்தூள் இது மசாலா கூட்டிடணும்.
ஊட்டிடணும். உங்களுக்கு தேவையான தண்ணி நாங்கள் வந்து இதை கொஞ்சம் நல்லா நாங்கள் கிரேவியாக நல்லா தண்ணியாக சாப்பிடுவோம் குழம்பு.
நாங்கள் கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, அக்கா வீட்டுக்கெலாம் கொடுக்கணும்.
எங்களுக்கு டேஸ்ட்டாக இந்த மாதிரி தான் பிடிக்கும். கொடுக்கணுன்றதோடைய எங்களுக்கு இப்படி சாப்பிட தான் பிடிக்கும்.
அதனால தான் பெரிய இதில் வைக்கிறோம்.
உங்களுக்கு வந்து திக்காக வச்சுக்கணும் நீங்கள், இந்த மாதிரி வேணாம் அப்படின்னா கூட திக்காக கூட தேங்காய் தக்காளி இதுங்களா போட்டு போட்டு நாங்கள் வந்து நிறைய பீட்ரூட் தான், அரை கிலோ கறி முக்கால் கிலோ காய் போட்டுருக்கோன்னா பாருங்கள்.
பீட்ரூட் பிடிக்குன்றவங்க எவ்வளோ பீட்ரூட் வேணால் போட்டுக்கலாம்.
எங்களுக்கு வந்து அது
அரை கிலோ கறி, முக்கால் கிலோ பீட்ரூட்.
பீட்ரூட்டு
ம் நீங்கள் அரை கிலோ கூட போட்டுக்கலாம், இல்லை கால் கிலோ கூட போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம்.
போட்டுக்கணும்.
எங்களுக்கு பீட்ரூட் ரொம்ப பிடிக்கும் கறி குழம்புல. அதனால் நான் கறியை விட பீட்ரூட் தான் நிறைய சாப்பிடுவேன்.
உப்பு முதல்ல கறியில் போடணும்னு தெரியல, போட்டேனா
கொஞ்சம் நக்கி பார்த்துருமா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான்.
இது வந்து அப்படியே கொதிக்கணுமாம்மா?
ஆமாம், இது வச்சிருச்சுன்னா குழம்பு ரெடி.
அவ்வளோதான், இதுக்கு மேலே வேறு ஒன்றுமே இல்லை.
அவ்வளோ, ஒன்றுமே கிடையாது.
கொதித்து காயும் கறியும் வெந்துருச்சு, மசாலாலாம் கொதிச்சிருச்சு அப்படின்னா ஆமாம், அது இப்போ அண்ணன் போச்சை வாங்கிட்டு வர சொல்லு.
ம் கொத்தமல்லிலாம் இல்லை, ஆயிடுச்சா? அவ்வளோதான். கொஞ்சம் கூட வேணாம் இல்லை, கொத்தமல்லியே இல்லை.
சரி, கொதித்ததும் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம்.
பாருங்க, அந்த இது எடுத்துட்டு வா.
ஏன்
எல்லாம் ரெடி, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே சாப்பிட வேண்டியதுதான். இங்கே பாருங்க,
அவ்வளோதான், முடிஞ்சது ஜோலி.
முடிஞ்சுதா?
ஆ
பாருங்க எப்படி இருக்கு, ஜம்முன்னு.
நாங்கள் கொஞ்சம் தண்ணியாக தான் சாப்பிடுவோம் குழம்பா, எல்லா குழம்புமே.
ஆ அதனால் வந்துட்டு எல்லாம் குழம்பு தனியாக தான் இருக்கும்.
ஏன்னா கொஞ்சம் கட்டியாக சாப்பிட்டுட்டு இருந்தப்போல்லாம் ரொம்ப ஓவர் மசாலா ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு கொஞ்சம் டாக்டர் சொல்லிட்டாங்க.
இது ஈரல் காமிச்சேன் இல்லையா வேக போடும்போது, அது இப்போது இஞ்சி பூண்டு மிளகுத்தூள், ஒரு அரை வெங்காயம், குட்டியாக சின்னதாக தக்காளி,
ம், ஈரலும் செஞ்சாச்சு. ம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். மிளகுத்தூள் ஃபுல்லாக மிளகுத்தூள் தான்.
மிளகுலேயே செஞ்சாச்சுமா.
சரிங்களா? ஆமாம், மிளகு வேணும்னா காரத்துக்கு நம்ம சில்லி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்,
சாதம் வடித்தாச்சு, அது ரெடி ஆகிடுச்சு.
சாதம், கறி குழம்பு, ஈரல் ரெடி.
கறி குழம்பு ஆகிடுச்சு, ஈரல் ரெடி ஆகிடுச்சு.
இது பேரனுக்கு
பேரனுக்கு என் பேரனுக்கு கறி ரெடி ஆகிடுச்சு, வறுவல் ரெடி ஆகிடுச்சு.
கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாமாம்மா? பசிக்குதுமா ரொம்ப.
இதை சாப்பிட வேண்டியது தான், வேறு ஒன்றும் இல்லை.
ம், சரி.
மக்களே, நீங்களும் சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப லேட்டு. நீங்கள் சாப்பிடுங்க, இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
ம்,
சரிங்களா? அம்மா ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம்
சரி,
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அது வராது என் வாயில, அதெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க மக்களே.
கரெக்டாக தான் சொல்கிறாங்க. ம், சரி, பாய்
பாய் பாய் பாய்மா பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகிறோம். பாய் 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 பாய்.